ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேருந்து இந்தி திணிப்புக்கு எதிராக நூற்றுக்கணக்கான உயிர்களை கொடுத்தது நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். பாசிஸ்டுகளுடைய மிரட்டலுக்கும் இவங்களுடைய பேரத்திற்கும் நாம என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அடிபணிய மாட்டார்கள். தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி மொழியை திணிக்க நினைச்சீங்கன்னா இன்னொரு மொழி போற பாசிஸ்டுகள் சந்திக்க நேரும் அப்படிங்கிற அறைகூவலை மிரட்டலை நான் இங்கே விடுக்க விரும்புகின்றேன். ஒரு பக்கம் ஹிந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பண்பாட்டின் மீது தாக்குதல் நடத்துகின்ற ஒன்றிய அரசு டீலிமிட்டேஷன், அதாவது மறு வரையறைன்னு சொல்லி அரசியல் உரிமைகளையும் நசுக்க பார்க்குது. நாடாளுமன்ற தொகுதிகளை பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில் மறுவரை செய்யணும் அப்படின்னு இன்னைக்கு ஒன்றிய அரசு துடித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இதே பிரச்சனை வந்தப்போ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இந்த திட்டத்தை தள்ளி வைக்கிறோம்னு சொல்லுச்சு ஒன்றிய அரசு. மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இதே பிரச்சனை வரும்போது மீண்டும் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வைக்கிறோம்னு சொன்னது ஒன்றிய அரசு. இன்னைக்கு மீண்டும் ஒன்றிய பாசிச பாஜக அரசு இந்த திட்டத்தை எடுத்துட்டு வருது. இன்னைக்கு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கு, நாடாளுமன்ற தொகுதிகள். எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கோ, இந்தியா முழுக்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுடைய ஷேர் மொத்த தொகுதிகளில், இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகளில் தமிழ்நாட்டுடைய பங்கு ஏழு புள்ளி இரண்டு சதவீதம், செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை சீரமைச்சான். குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தின தமிழ்நாட்டுக்கு இப்போ இருக்கிற முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலிருந்து எட்டு தொகுதிகள் கம்மியாகி அது முப்பத்தி ஓரு தொகுதிகளாக குறையும். அதே நேரத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்களுக்கு அதிகமான எண்ணிக்கையில் தொகுதிகள் உயர வாய்ப்பு இருக்கு. இதனால மக்களவையில் தமிழ்நாட்டுக்குள்ள உரிமை பறிபோகின்ற அந்த அபாயம் ஏற்படுகின்றது. இதையெல்லாம் ஒன்றிய அரசு இன்னைக்கு தொடர்ந்து பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. புதிய பாராளுமன்ற கட்டடம் திறக்கும் பொழுது கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது இறக்கைகளோட அது கட்டப்பட்டது. எட்நூத்தி ஐம்பது சேர்ஸ் போடப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் கேள்வி கேட்டால் தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பு வராதுன்னு தமிழ்நாட்டுக்கு வந்த ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்றார். ஆனா அவரே திரு அமித்ஷா அவர்களே நாடாளுமன்றத்தில் என்ன பேசினாரு? நிச்சயம் தொகுதிகளை நாங்கள் விரைவில் மறுசீரமைப்பு பண்ணுவோம், தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயரும்னு இரண்டு வருஷத்துக்கு முன்பு சொன்னவர் தான் திரு அமித்ஷா அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தெலுங்கானா வந்த பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? மறுவரை திட்டத்தை மறுவரை திட்டத்தை அமல்படுத்தினா தென்னிந்தியாவுக்கு மட்டும் நூறு தொகுதிகள் அதிகமாக வரும்னு சொன்னவர் தான் ஒன்றிய பிரத பிரதமர் திரு மோடி அவர்கள். ஆனால் இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு, பாசிச பாஜக அரசு இன்னைக்கு இரட்டை வேஷம் போட்டுட்டு இருக்கு. தொகுதி மறுவரை வந்தா தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு அமித்ஷா சொல்றது உண்மையாக இருந்தா, தென்னிந்தியாவுக்கு நூறு சீட்டு குறையும்னு மோடி சொல்றது உண்மையா? எது உண்மைன்னு அவங்க சொல்லி ஆகணும். ஆகவேதான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திட்டத்தை வன்மையாக எதிர்க்கிறது, கண்டிக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
தொகுதி மறுவரை டீலிமிட்டேஷன் மூலமாக வட மாநிலங்களுக்கு தொகுதிகள் உயர்த்தப்பட்டால் தமிழ்நாட்டுக்கும் உயர்த்த வேண்டும் என்றுதான் நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொள்கின்றோம். எனவே நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சராக இன்றைக்கு இந்த பிரச்சனையை எழுப்பி வருகின்ற ஐந்தாம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் கூட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தி திணிப்பாக இருக்கட்டும், டீலிமிட்டேஷன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த நாடும் நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றார், என்ன குரல் தமிழ்நாட்டிலிருந்து வருதுன்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கு. நமது தலைவர் அவர்கள் மும்மொழி கொள்கை, அதே போல் டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பற்ற வைத்திருக்கின்ற அந்த சுயமரியாதை நெருப்பு இன்னைக்கு இந்திய ஒன்றியத்துடைய அத்தனை மாநிலங்களையும் காட்டு தீ போல பரவி இருக்கு. நம்முடைய தலைவர் குரல் எழுப்பினதுக்கு அப்புறம் கர்நாடக முதலமைச்சர் திரு சீதாராமையா அவர்களும் இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். அதே போல பல தென் மாநில தலை தலைவர்கள் டீலிமிட்டேஷன் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய தலைவர் முதலமைச்சருடைய அந்த தொலைநோக்கு பார்வைதான். இது போன்ற அரசியல் நிலைப்பாடுகள் மட்டுமல்ல, அரசினுடைய நலத்திட்டங்களையும் நிறைவேற்றுறதுலையும் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாநிலம் தான் இன்னைக்கு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். நம்முடைய திட்டங்களை பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். விடியல் பயணம் அப்படின்ற திட்டம் முதலமைச்சராக பொறுப்பேற்ற தலைவர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் இந்த நான்கு வருஷத்துல மட்டும் அறுநூத்தி இருபது கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் இந்த இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமா மாதம் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிப்பதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இன்னைக்கு இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலம் இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கு. அதே போல அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வியில செஞ்சா, உயர்கல்வி ஸ்கூல் படிச்சுட்டு அரசு பள்ளியில படிச்சுட்டு காலேஜ் போய் சேரணும்னா சேர்ந்தாங்கன்னா அந்த மாணவிக்கோ மாணவனுக்கோ மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்தார் நம்முடைய தலைவர். வருஷ வருஷம் கிட்டத்தட்ட நான்கு லட்சம் மாணவ மாணவிகள் இதில் பயன்பெற்றுட்டு வராங்க. அதே போல காலையில் எந்திரிச்சு மகளிர் சீக்கிரம் வேலைக்கு போறாங்க. அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போகிற பெற்றோர்களாக இருந்தாங்கன்னா பெண்ணை தன்னுடைய குழந்தைக்கு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, வெறும் வயிற்றோடு அமுச்சு வச்சிருவாங்க. ஆனால் இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி சந்தோஷத்தோட நிம்மதியாக அனுப்புறாங்க. என்னுடைய குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு. பள்ளிக்கூடத்திற்கு போனால் முதல்ல முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் குழந்தைகளுக்கு தரமான உணவு கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒவ்வொரு நாளும் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இருபத்தி ஓரு லட்சம் குழந்தைங்க அரசு பள்ளியில் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. ஆனால் அதே போல இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம், தேர்தல் அறிக்கையில நம்ம சொன்ன வாக்குறுதி மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இதை செயல்படுத்தினது நம்மளுடைய தலைவர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிச்சார். இன்னைக்கு ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் ஒவ்வொரு மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது ஒரு கோரிக்கை வச்சார். ரெண்டு பேருமே சொன்னாங்க, எங்களுடைய தொகுதிகளை சில பெண்களுக்கு விடுபட்டு போயிருக்குன்னு. நிச்சயமா நான் இது சட்டமன்றத்திலையும் நான் பேசியிருக்கிறேன். நிச்சயம் இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல அதெல்லாம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டம் நிச்சயமாக செயல்படுத்தப்படும். இன்னைக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழ்நாட்டை தொடர்ந்து இன்னைக்கு கர்நாடகம், ஜார்க்கண்ட், மா மகாராஷ்டிரம் போன்ற பிற மாநிலங்களையும் இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு கல்வி, மருத்துவம், சுகாதாரம், பெண்கள் முன்னேற்றம் இன்னும் கிட்டத்தட்ட பதிமூணு துறைகள்ல இந்தியாவிலே முதல் இடத்துல இருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. இதை நாம சொல் நாம இன்னைக்கு நாம் தமிழ்நாடு அரசு சொல்ல, ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் திட்டம் அமைப்பு அவங்க சொல்றாங்க. இப்படி சாதனை மேல் சாதனை செய்கின்ற தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, ஆனா தொந்தரவு கொடுக்காம இருக்க வேண்டும் என்று தான் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். நிதி ஒதுக்கீட்டிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை ஏதோ ஒரு விதத்துல பழிவாங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எந்த மாநிலம் அதிகமான வரியை ஒன்றிய அரசுக்கு செலுத்துதுன்னா நம்முடைய தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்தியாவிலே ரெண்டாவது மாநிலம் அதிகமான வரி செலுத்துவதில். ஆனா நம்ம நிதி கேட்டோம்னா ஒன்றிய அரசு கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கறது இல்லை. சமீபத்தில் ஒன்றிய அரசுடைய பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு திட்டத்தை கூட அறிவிக்கல. தமிழ்நாட்டுக்கு திட்டத்தை தான் அறிவிக்கலன்னு பார்த்தா தமிழ்நாடுங்கிற நம்முடைய மாநிலத்தோட பெயரை கூட ஒரு முறை கூட அவங்க உச்சரிக்கல, பட்ஜெட்ல இடம்பெறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், சென்னை அதில் பாதிக்கப்பட்டுச்சு. மிக்ஜாம் புயல், எவ்வளோ பெரிய மழை வந்தது, எவ்வளோ பெரிய புயல் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் பாதிக்கு பாதிப்புக்கு உண்டாச்சு. அப்போது நாம் நிவாரண உதவி கேட்டோம். ஒன்றிய அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்துட்டு போனதோட சரி, ஏதாவது நிதி கொடுத்தாங்கன்னா நிதி கொடுக்கவே இல்லை. அதே போல் சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் அந்த ஃபெங்கல் புயல் வந்தது. நாம் நிவாரண நிதி கேட்டோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் வச்சார், ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு, நிதி கொடுங்கன்னு. ஒன்றிய அரசு எவ்வளோ தெரியுமா கொடுத்தாங்க? வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி மட்டும் தான் கொடுத்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நாம் கேட்ட நிதியை கொடுக்கவும் இல்லை, ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய பாதிப்புக்கான நிதியை கொடுக்கல. ஒவ்வொரு வருஷமும் கொடுக்க வேண்டிய எஸ்டிஆர்எஃப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் அப்படின்வாங்க, அதை கொடுக்க வேண்டியதை தான் கொடுத்தாங்க. சென்ற மிக்ஜாம் புயல் போது பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒன்றிய அமைச்சர்கள் சுற்றி பார்க்கவாது வந்தாங்க, எவ்வளோ புயல் பாதிப்புன்னு. இந்த முறை பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கூட எவ்வளோ பாதிப்புன்னு பார்க்கறதுக்கு கூட ஒன்றிய அமைச்சர்கள் வரல. இன்னும் சற்று யோசிச்சு பாருங்க, சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஐந்து மாதங்கள்ல ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஆறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறையில் உட்கார்ந்து தியானம்லாம் பண்ணார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்கள் ஆகின்றது. இதுவரைக்கும் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுத்தாரா நீங்க பார்க்க வேண்டும்.
இதற்கெல்லாம் மேலாக இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் இன்னொருத்தர் இருக்கிறார், ஒன்றிய அரசுடைய ஏஜென்ட். அவர்தான் திரு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள். அவருடைய வேலை என்ன? அவருக்கு உண்மையிலே ஒரு வேலையும் கிடையாது. அவர் ஒன்றிய அரசுடைய ஒரு ஏஜென்ட், அவ்வளவுதான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா, ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர்? அவர் ஒரு தபால்காரர் மாதிரி. முதலமைச்சர் சொல்றதை ஒன்றிய அரசு கிட்ட சொல்லணும், ஒன்றிய அரசு சொல்றதை இங்க வந்து தமிழக அரசு கிட்ட சொல்றது மட்டும்தான் அவருடைய வேலை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை வந்து சட்டமன்றத்தில் படிக்க படிக்கிறது மட்டும்தான் அவருடைய வேலை. அதை செய்கிறாரா? அதையும் செய்வது கிடையாது. தமிழ்நாடுங்கிற வார்த்தை அவருக்கு பிடிக்காது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடுங்கிற வார்த்தையை மாற்றணும்னாரு. தமிழ்நாடுங்கிற பெயர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே உடனே மன்னிப்பு கேட்டார். இப்ப என்ன சொல்றாரு? தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்றார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு நாமெல்லாம் ஒற்றுமையோடு எந்திரிச்சு எழுச்சியோடு உணர்வோடு மொழி உணர்வோடு தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் என்ன சொல்றாரு? தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது சட்டமன்றத்தில் அப்படின்னு சொல்லி வெளிநடப்பு பண்றார். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தலைவர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சிருக்கிறார். தயவு செஞ்சு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இந்த ரெண்டு பேரை மட்டும் மாத்திராதீங்க. யாரு? ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களையும் அதே போல பாஜக தலைவர் அவரையும் தயவு செய்து மாத்திராதீங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் எங்களுடைய பிரச்சார வேலையை அவங்களே சிறப்பாக செய்கிறாங்க, தயவு செய்து மாத்திராதீங்க அப்படின்னு நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நாங்கள் நான் சட்டமன்ற உறுப்பினர், அண்ணன் கருணாநிதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், அண்ணன் வேலு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர். இது வரைக்கும் நான்கு வருஷங்கள் சட்ட சட்டமன்றத்தில் ஆளுநர் உரை படிக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் இதுவரை நாங்கள் அந்த மூன்று பேரும் இது வரைக்கும் ஒரு முறை ஒரு முறையாவது நாங்கள் ஆளுநரை பார்த்துருப்போமா? இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஒரு படத்தில் வடிவேலு பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போவார், பொண்ணு பார்க்க கூட்டு வாங்கன்னுவார், உட்கார்ந்துருப்பார். இப்படி ச சருன்னு போயிடும், இப்படி சல்லுன்னு போயிடும். எங்கப்பா காணும், மின்னல் வேகத்தில் போயிடுதுன்னு. அப்படிதான் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் நாங்கள் பார்த்து ஆவலாக காத்துக்கிட்டு இருப்போம், ஆசையாக பார்த்துட்டு இருப்போம், ஆளுநர் வராராம் பா பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் ஒரு முறை கூட நாங்கள் ஆளுநரை சரியாக பார்த்ததே கிடையாது. எவ்வளோ வேகத்தில் வராரோ அவ்வளோ வேகத்தில் அவர் சென்று விடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுநர். ஆனால் இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய, எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு எதிர்கட்சி இங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாயை திறந்தாங்கன்னா அடுத்த நாளே அவங்களுக்கு ரைடு வந்துடும். நீங்கள் கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆறு வருஷத்துக்கு பின்னாடி போய் பாருங்க, தமிழ்நாடு எப்ப எந்த நிலைமையில இருந்துச்சு. இன்னைக்கு மட்டும் திமுக இல்லாமல் அதிமுக ஆட்சியில் அமைஞ்சிருந்ததுன்னா நாமெல்லாம் இந்நேரம் ஹிந்தியில் பேசிட்டு இருந்ததாலும் பேசிட்டு இருந்திருப்போம். அதிமுக அந்த வேலையை செஞ்சிருக்கோம். ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு உரிமையையும் ஒன்றிய அரசு டெல்லியிலேருந்து என்ன அனுப்புகிறாங்களோ எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டு மாநில அரசுடைய அத்தனை உரிமைகளையும் விட்டு கொடுத்தது தான் அதிமுக என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதையெல்லாம் எடுத்து கேள்வி கேட்கக்கூடிய இந்தியாவிலே ஒரே தலைவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நம்முடைய தலைவர்களுடைய தலைமையில நாம நிச்சயம் முறியடிப்போம். தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்திய ஒன்றியத்துடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய டார்கெட் குறைந்தது இருநூறு தொகுதியில் தமிழ்நாட்டில் ஜெயிச்சாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை செய்து காட்டணும்னா இந்த திட்டங்களை எல்லாம் ஒன்றிய பாஜக பாசிச அரசு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற துரோகங்களையாம் நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் செல்ல வேண்டும். இன்னையிலிருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நொடியும் உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். கழக அணி இருநூறு தொகுதிக்கு மேலே ஜெயிக்கணும்னா இங்கே இந்த தென்மேற்கு மாவட்டத்தில் ம மயிலை தொகுதி, அதே போல் தியாகராய நகர் தொகுதி, இந்த ரெண்டு தொகுதியும் நிச்சயம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் வென்றாக வேண்டும். அதை நீங்கள் செய்து காட்டுவீர்கள் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கின்றது. ஏழாவது முறையாக நம்முடைய கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும்னா, அதே போல் நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா இன்றையிலிருந்து நம்முடைய பிரச்சார பணிகளை, கழக பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதே போல் நலத்திட்டங்களை பெற்ற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு என்றென்றும் வெல்லும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.